அந்த மக்களே, காலை வணக்கங்கள். என்னை உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. 2025ஆம் ஆண்டு உப்புவெளி பிரதேச சபைக்கு தமிழரசு கட்சியில் கன்னியா வட்டாரத்தில் போட்டியிடுவதற்காக முதன்மை வேட்பாளர் கோவையும் வீதாசார வேட்பாளராக என்னையும் தமிழரசு கட்சி தேர்ந்தெடுத்து தமிழரசு கட்சி அலுவலகத்தில், திருவண்ணாமலையில் உள்ள தமிழர் கட்சி அலுவலகத்தில் நாங்கள் போய் குகதாசனையோட கதர்ச்சி ஆலோசனை செய்ததுக்கு பிற்பாடு கன்னியா வட்டாரத்துக்கு என்னை போடுவதாகவும் துணை வேட்பாளராக போடுவதாகவும் வாக்களித்து என்னை போட்டார்கள். ஏதோ ஒரு கபடித்தனத்தில் எனக்கு தெரியாமல் ஏதோ ஒரு போமில் என்னை சைன் எடுத்து, என்னிடம் சைன் எடுத்து அதை கள்ளப்போமாக மாற்றி இதை எனக்கு தெரியப்படுத்தவும் இல்லை. அவர்கள் தெரியப்படுத்தாமல் தங்களுடைய நாடகத்தை அரங்கேற்றுவதற்காக தங்களுக்கு பிடித்தவர்களை கன்னியா வட்டாரத்துக்கு தெரிவு செய்வதற்கு போடுவதற்காக அங்கே இருந்து இந்த போம்களில் சைன் வேண்டும் வேலையை பார்த்த சுரேஷ் அவர்கள் என்னை கபடிக்குடா வட்டாரத்துக்கும் கன்னியாவுக்கு ரூபனையும் போடப்பட்டிருக்குது. இது ஆரம்பத்தில் எனக்கு தெரியாது. நான் போஸ்டரெல்லாம் அடித்து பிரச்சாரமும் எல்லா இடங்களிலும் பிரச்சாரம் செய்திருக்கின்றேன். தற்போது நேற்றைய தினம், அதாவது 25ஆம் தேதி 4ஆம் மாதம் 25ஆம் தேதி எனக்கு தேர்தல் செயலகத்திலிருந்து ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தை வாய்ச்சி பார்க்கும்போது தான் 7ஆம் வட்டாரம் கபட்டிக்குடா என்று அங்கே தான் நீங்கள் தேர்தல் நிற்கின்றீர்கள் என்று எனக்கு ஒரு கடிதம் வந்திருக்கின்றது. அதன் பிற்பாடு கட்சியில் கேட்டு வினாவிய போது அவர்கள் ஒன்றுக்கு முரணான கதைகளை சொல்லி என்னை குழப்ப வேண்டாம், தற்போது இது உங்களுக்கு தான் சீட்டு, நீங்கள் தான் வென்றால் நீங்கள் தான் வருவீர்கள் என்று என்னிடம் நான் சைன் வைத்த போமையை இவர்கள் மாற்றியிருக்கிறார்கள் என்றால், நான் மக்களிடம் பிரச்சாரம் செய்து வாக்கு கேட்டு என்னை மக்கள் தெரிவு செய்தால் இவர்கள் அந்த இடத்துக்கு வேற ஒருவரை மாற்ற மாட்டார்கள் என்ற இது நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனபடியால் தமிழரசு கட்சி ஏற்கனவே துரோகம் விளைவித்ததன் அடிப்படையில் தான் இவர்களை விட்டு கணக்கு கட்சிகள் பிரிந்து சென்றது. அந்த ரீதியில் மக்கள் அனைவருக்கும் தெரியும் என்று அந்த கட்சிகள் பிரிந்து செய்து தனித்தனியாக இன்று செயல்படுவது என்ன காரணம், தமிழரசு கட்சியில் ஒன்று ரெண்டு நரிகள் இருப்பதனால் இந்த நரிகளை வைத்துக்கொண்டு தமிழரசு கட்சி தமிழ் மக்கள் மீது பொய் தேசியம் கழித்து கொண்டு திரிகின்றார்கள் என்றது இப்போ எனக்கு தெரிய வந்தது. என்றால் நானும் ஒரு தமிழ் தேசியவாதி, எனக்கு தமிழ் தேசியம் தான் பிடிக்கும் என்றதுக்காக தமிழரசு கட்சியில் நான் போட்டியிட்டேன். ஆனால் இப்போது தான் விளங்குது, இவர்கள் தமிழ் தேசியம் போலியான ஒரு தமிழ் தேசியத்தை தான் தமிழரசு கட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றதை இப்போ நாடகம் ரீதியாக இவர்கள் இந்த அதாவது வந்து அரசியலில் தான் இவர்கள வாழ்க்கையே ஓடுகின்றது என்பது இப்போ தற்போது தெரிகின்றது. ஆனபடியால் மக்களாகிய நீங்கள் இந்த கன்னியா வட்டாரத்தில் நான் பிரச்சாரம் செய்திருக்கின்றேன், தமிழரசு கட்சியில் வாக்கு போடுங்கள் என்று. தற்போது நான் இன்றைய தினம், அதாவது வந்து 25, 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 4ஆம் மாதம் இன்றையிலிருந்து நான் இந்த கட்சியிலிருந்து விலகிக்கொண்டு இந்த பிரச்சார இந்த தேர்தல் பணியிலிருந்தும் விலகிக்கொண்டேன். நான் வேட்பாளராக இல்லை. ஆனபடியால் என்னுடைய போஸ்டர்களோ என்னுடைய இதுகளையே நான் என சக வேட்பாளருக்கு அறிவித்திருக்கேன், ஒட்ட வேண்டாம் என்று. நீங்கள் எனக்கு அளிக்கின்ற வாக்குகளை வேறு ஏதாவது உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய தமிழ் கட்சிகளில் இருக்கின்ற உறுப்பினர்களை பார்த்து அவர்களை தெரிவு செய்து எனக்கு அளிக்க வேண்டிய வாக்குகளை நீங்கள் அளியுங்கள். அந்த வாக்கின் அடிப்படையில் அவர்கள் தெரிவு செய்தால் உங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களை நீங்கள் தெரிவு செய்யுங்கள். ஆனால் தமிழ் மக்களாகிய நீங்கள் இன்னும் இன்னும் இதன் பிற்பாடும் நீங்கள் தமிழரசு கட்சியை நம்பி ஏமாறாதீர்கள். கடைசி வரைக்கும் இந்த பிரதேச தேர்தலோட இந்த தமிழரசு கட்சி என்ற இந்த வீட்டு சின்னத்தை வீட்டுக்கே அனுப்புங்கள் என்று சொன்னால் இவர்களுடைய அனைத்து நடவடிக்கைகளும் கபடித்தனமாக தான் இருக்கின்றது. கபடித்தன நடவடிக்கைகளாக தான் உள்ளுக்குள் கபடித்தனம். இவர்கள் உழைப்பதற்காக அங்கங்கே ஒப்பந்தங்களை செய்து தாங்கள் வாழ்வதற்கும் தாங்கள் உழைப்பதற்குமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த தமிழரசு கட்சியினுடைய கபடித்தனம் தற்போது வரைக்கும் எனக்கு தெரியாமல் இருந்து நேற்று தான் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் தான் நான் இந்த மக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோளை விடுக்கின்றேன். இனியும் இந்த தமிழரசு கட்சியை நம்பி நீங்கள் எந்த விதமான ஒரு வாக்குகளையும் அளிக்காமல் நல்ல தலைமைத்துவத்தை, நல்ல கட்சியை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு, இவர்கள் கதைப்பது முழுதும் வெள்ளை வேட்டியை கட்டிக்கொண்டு போலி தமிழ் தேசியம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். அதை விட கயற்பட்ட வேட்டியை கட்டிக்கொண்டு திரியலாம் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக்கொண்டு நான் இந்த தேர்தலிலிருந்து ஒதுங்குகின்றேன் என்பதை அறிய தருகின்றேன். நன்றி, வணக்கம்.